ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து மாடியில் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. முத்து வந்து சாப்பாடு வாங்கிட்டு வராரு. நம்மளால முன்னேறவே முடியாதாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபீல் பண்ணுறாங்க. முத்து வந்து சொல்கிறாரு, ஃபர்ஸ்ட் நான் கார் வச்சுருந்தேன், கார் போச்சு, திரும்ப கார் வந்துச்சு, ஆட்டோவாக ஆச்சு, அதுக்கப்புறம் நீ வந்து எனக்கு கார் வாங்கி கொடுத்த, அதே மாதிரி லைஃப்பில் எல்லாமே மாறும் மீனா, நீ ஃபர்ஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாவுக்கு ஊட்டி விடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான், நம்மளுக்கு வேண்டாதவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. விஜயா, ரோகினி, மனோஜ் வந்து எனக்கு இன்னும் காஃபி வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா அந்த பிளேஸ்க்கு வராங்க. விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. முத்து வந்து ஏன் அவங்களுக்குலாம் காஃபி போட்டு குடிக்க தெரியாது, அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணியும் மனோஜும் நாங்கள் வெளியில சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மீனா வந்து சொல்றாங்க, நான் வீட்டில் தானங்க இருக்கேன், எந்த வேலையும் எனக்கு இல்லை இல்லை நானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போய் எல்லா வேலையும் செய்கிறாங்க. முத்து வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க, மீனாவுக்கு ஏதாவது ஒரு கடை அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவோட ஃப்ரெண்டு வந்து ஃபீல் பண்றாரு, இப்பெல்லாம் ஆன்லைன் வந்துச்சு, எல்லாமே ஆன்லைன்லேயே தாண்டா வாங்கி டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துக்கு வந்து ஐடியா வந்துருது, நம்ம ஏன் பூவை வந்து ஹோம் டெலிவரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்காக பைக் வாங்குறதுக்காக வராங்க. மீனாவுக்கு பிடிச்ச கலர் கேட்டு பிடிச்ச கலர்லேயே வாங்குறாங்க. முத்து வந்து அண்ணாமலை, மனோஜ், ரவி எல்லாருக்குமே கால் பண்ணி கீழே வர சொல்லி சொல்றாங்க. Thank you.